மோடி தான் சிறந்த பிரதமர், மோடி தான் சிறந்த தலைவர், அவர் தான் மூன்றாவது முறையாக பிரதமராக வரணும், அதுக்காகத்தான் நான் பாடுபட்டுட்டு இருக்கிறேன்னு வெளிப்படையாகவே பேசக்கூடியவர் தான் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். ஆனால் அவரே வந்து தமிழ்நாட்டில் அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் பொய், நான் வந்து வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறதெல்லாம் பொய். பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் வாக்கு காசு கொடுத்துருக்காங்க, அதனால் அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் நம்ப தேவையில்ல, அவர் அண்டப்புழுகு அண்ணாமலை தான் அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்கிறார். ரவீந்திரன் துரைசாமி அவர்களே சொல்லியிருக்கிறார். யார் அவர்களுடைய ஆதரவாளரோ அவரே வந்து சொல்லியிருக்கிறதுனால இந்த விஷயம் வந்து நம்ம சீரியஸாக தான் பார்க்கணும். அண்ணாமலை எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதையும், அண்ணாமலைக்கு இளைஞர்களுடைய ஆதரவு இருக்குது, அண்ணாமலைக்கு பெரிய வாக்கு வங்கி உருவாயிருக்கு அப்படின்னு பொய்யா கட்டமைக்கப்படுற அத்தனை கட்டமைப்பையும் ரவீந்திரன் துரைசாமி அவர்களை அவர்களுடைய ஆதரவாளரே உடைத்திருக்கிறார். அப்படிங்கும்போது நாம் அதை அப்படி கடந்து போயிட முடியாது. இந்த காணொலி வந்து நிச்சயமாக வந்து எல்லாருக்கும் வந்து பரப்பப்பட வேண்டிய காணொலி. எதிரிக்கு யார் ஆதரவாளரோ அவருடைய வாயாலே இந்த வார்த்தை வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இதை காட்ட முடியுது. அதோட சேர்த்து இவர் என்ன சொல்லிருக்கிறார் அப்படின்னா, இந்த செயலானது இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்குறவங்களை வெறுக்கிற இளைஞர்கள் மத்தியில் சீமானுக்கான அந்தஸ்தை உயர்த்தி பிடிக்கிறது மூலமாக சீமானுடைய வாக்கு வங்கி, நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கி உயரும். அண்ணாமலையும் பாரதிய ஜனதாவும் செய்யக்கூடிய தவறு தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் ஆதரவை பெருக்கும். அடுத்த தேர்தலில் அவர்கள் அரியணையில் அமர்வதற்கு இது ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அதை நான் சொல்கிறத விட அவரே எப்படி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பாருங்கள். நன்றி.
பாஜக வந்து ரோட்டுக்கு பெரிய நிறைய இடங்கள்ல கொடுக்கல, சில இடங்கள்ல பாஜக கொடுத்தாங்கிறதும் தெரியுது.
கொடுத்துருக்காங்க. சரி.
திருநெல்வேலியில கேண்டிடேட்டுக்கு போன அந்த கோடி பணங்களும் வந்து தெள்ள தெளிவா இருக்கு. அது முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறதுங்கிறது வாய்ப்பு இல்லை. அப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நிற்கிறவரை வந்து மக்கள் ஆதரிப்பாங்க. அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சொல்றேன். நாம் தமிழர் வந்து 234 தொகுதியிலையும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம தான் நிற்பாங்க போது அதுவும் அவங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கும். ஸோ 2024 மக்களவை தேர்தலிலே சீமான் எடுக்கக்கூடிய சாதனை ஓட்டு 26ல பல மடங்கு.